வணக்கம் நண்பா, உங்கள் RRKவின் நண்பனின் கார்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடியா பார்த்துருப்பீங்க, பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஆமாம் நண்பா, மஹிந்திரா சைலோ 2016 மாடலு, சிங்கிள் ஓனரு, TN 74 number. வண்டியை பாருங்க, தெளிவா, அழகா, அருமையா, சூப்பரா இருக்கு வண்டி. இது ஒரு H4 type வண்டி, எம்காக் இன்ஜின் வண்டி, டீசல் வண்டி. வண்டி நாலு டயருமே பாருங்க, ஒரு 75லேருந்து 80% வரைக்கும் இருக்கு. வண்டி அருமையாக இருக்கு. கஸ்டமர் அருமையாக பயன்படுத்தியிருக்காங்க. வண்டியோடைய ஓட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு. 1,60,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டியில் பாருங்க, நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடுது, பவர் ஸ்டீரிங் வந்துடுது, மியூசிக் சிஸ்டம் வந்துடுது, லெதர் சீட்டு போட்டாச்சு. வண்டியை இப்போ எடுக்கணும்னு நினைக்கிறவங்க வண்டிக்கு அதை பண்ணணும், இதை பண்ணணும், எதுவுமே பண்ணணும்னு நினைக்க வேணாம். ஏன்னா வண்டி அருமையாக இருக்குது. ஏன்னா இப்போ சமீபத்தில் தான் ஆயில் சர்வீஸ்லேருந்து எல்லாமே பண்ணி அருமையாக வச்சுருக்காப்புல. வண்டியை விட்டுறாதீங்க. இவ்வளோ அருமையான வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் நம்ம கேட்க போகிறோம். வெறும் 7 லட்ச ரூபா தான் நம்ம கேட்குறோம். நேரில் வாங்க, ஒரு சின்ன விலை வித்தியாசத்தில் வண்டியை கண்டிப்பாக முடிச்சிருக்கலாம். வண்டி பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. திருநெல்வேலி கேடிசி நகர் வரணும். கேடிசி நகர் வாங்க, வண்டி எடுத்துக்கிட்டு அருமையாக செல்லலாம் நண்பா. இந்த அருமையான வண்டியை மறுபடியும் சொல்கிறேன், விட்டுறாதீங்க நண்பா. மேலும் பல வண்டிகள் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அருமையான வண்டிகளையும் மிக குறைவான விலையிலையும் நான் வண்டி ரெகுலராக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.